ஓகே, இப்போ Rhesus blood types பார்ப்போம். Rh+ ரீசஸ் காரணி இருந்தால் அதை Rh+ன்னு எடுப்போம். ரீசஸ் காரணி இல்லாட்டி அதை Rh- மைனஸ்ன்னு சொல்லுவோம். ரீசஸ் காரணிக்கு உதாரணமான பிளட் டைப்ஸ் என்னென்ன? A plus, B plus, AB plus, O plus. Rh மைனஸுக்கு blood example A minus, B minus, AB minus, O minus. So இது ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அடுத்தது என்ன சொல்கிறாங்கடா, ரீசஸ் காரணி ப்ளஸ்ஸாக இருந்தால் அதில் குருதி முதலுருவில் ஆன்டிபாடி இருக்காதாம். ஆன்டிபாடி இருக்காது. இருக்காட்டி நாம் இப்போ ஒரு ஆன்டிஜன் பிளட் கொடுக்குறோம்னு சொன்னால் ஆன்டிஜனை தான் கொடுப்போம். ஆன்டிஜன் கொடுக்க அது எதிர்க்கிறதுக்கு ஆன்டிபாடி இல்லாட்டி பிளட் கொடுக்கலாம் தானே. ஸோ அதுதான் கான்செப்ட். இப்போ ஆன்டிபாடி இல்லாட்டி பிளட் கொடுக்க இயலும், ஆன்டிஜன் கொடுக்க இயலும். சரி, எக்ஸாம்பிள் பார்ப்போம், பார்த்தா தான் விளங்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஏ ப்ளஸ்ஸை ஃபஸ்ட்டுக்கு எடுக்கிறேன். ஏ ப்ளஸ்ஸை வாங்கி எடுக்கிறேன். வாங்கி இவருக்கு பிளட் கொடுக்க போகிறோம். இவர் வாங்கி ஏ ப்ளஸில் ஆன்டிபாடி எது? ஏ ப்ளஸுக்கு ஏக்கு எது ஆன்டிபாடி? ஏக்கு ஆன்டிபாடி பி, ஏக்கு ஆன்டிபாடி பி. ஏக்கு நார்மலாக எது எது பிளட் கொடுக்க இயலும்? ஏக்கு நார்மலாக எது எது பிளட் கொடுக்க இயலும்? ஏக்கு பி கொடுக்கலா. ஏண்டா பின்னா ஆன்டிஜன் பியை கொடுக்க போகிறோம். இங்கே ஆன்டிபாடி பி இருக்குது, அப்போ ஒரு மட்டும் பி கொடுக்கல. அதே போல் ஏபியும் கொடுக்கல. ஏபிலையும் பி இருக்குதானே, பியும் பியும் ஒரு மட்டும். ஸோ அது ரெண்டும் கொடுக்கல. ஏக்கு ஏயும் ஓவும் தான் கொடுக்கலாம். ஏ ஓ கொடுக்கலாம். இப்போ ரீசஸ் காரணியில் ஏ ப்ளஸ் தானே, Rh ப்ளஸ்ன்னு சொன்னால் ஆன்டிபாடி இல்லையா? ஆன்டிபாடி இல்லாட்டி ஆன்டிஜன் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். ஸோ ஏயில் ஏ ப்ளஸ் ஏ மைனஸ் ரெண்டும் கொடுக்கலாம். ஓவில் ஓ ப்ளஸ் ஓ மைனஸ் ரெண்டுமே கொடுக்கலாம்.
நாலும் கொடுக்கலாம். ஏ ப்ளஸுக்கு இந்த நாலும் கொடுக்கலாம். ஸோ அடுத்த உதாரணம் ஒன்று பார்ப்போம். ஏபி ப்ளஸ் பி மைனஸ் எடுக்கிறேன். பி மைனஸ் வாங்கி எடுக்கிறேன். வாங்கி பி பி மைனஸ். அதில் ஆன்டிபாடி என்ன? ஆன்டிபாடி ஏ. ஆன்டிபாடி ஏ இருந்தால் என்னென்ன பிளட் கொடுக்க இயலும்? சரி, கொடுக்காதது என்னென்னு பாருங்க. ஆன்டிபாடி ஏன்னு சொன்னால் ஏ கொடுக்கலா, ஏபியும் கொடுக்கல. அப்போ பியும் ஓ கொடுக்க இயலும். இப்போ ரிசஸ் காரணி பார்க்கணும். பி மைனஸ்ண்டா Rh மைனஸ். அதில் ரீசஸ் காரணி, இந்த ரீசஸ் காரணி இல்லை. அதில் ஆன்டிபாடியில் இந்த முதலுருவில் ஆன்டிபாடி காணப்படும். ஆன்டிபாடி காணப்பட்டால் ஆன்டிஜென்னை எதிர்க்கும். என்ன வகையான ஆன்டிஜென்னை எதிர்க்கும்னு சொன்னால், இப்போ பி மைனஸ் ப்ளஸ் டைப்பை தான் எதிர்க்கும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸை தான் எதிர்க்கும். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். மைனஸ் இந்த மைனஸ் ப்ளஸ்ஸை தான் எதிர்க்கும். இதில் பி எடுத்துன்னு சொன்னால் பி ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. இங்கே ஓ ப்ளஸ் ஓ மைனஸ். இதில் பாருங்க, மைனஸ் ரிசஸ் அதில் ஆன்டிபாடி இருக்கு தானே. Rh மைனஸ்னு சொன்னால் அதில் ஆன்டிபாடி இருக்கு. ஆன்டிபாடி இருக்கும்னு சொன்னால் அந்த ஆன்டிபாடி ப்ளஸ்ஸை தான் எதிர்க்கும். பியில் பி ப்ளஸ் எதிர்க்கும், ஓவில் ஓ ப்ளஸ் எதிர்க்கும். அப்படின்னு சொன்னால் பி மைனஸுக்கு பி மைனஸும் ஓ மைனஸ் இது ரெண்டும் தான் கொடுக்க இயலும். ஓகே, இதே போல் இன்னொரு உதாரணம் பார்ப்போம். உதாரணத்துக்கு ஓ மைனஸ் எடுத்து ஓ மைனஸ் எடுப்போம். மைனஸில் எடுத்து பார்ப்போம். மைனஸில் எடுத்தால் கிளியர் ஆகிடும். மைனஸில் எடுப்போம். ஓ மைனஸ், இதில் ஆன்டிபாடி என்ன? ஆன்டிபாடி ஏயும் பியும், ஏபி.
ஆன்டிபாடி ஏயும் பியும். இப்போ இதுக்கு என்னென்ன பிளட் கொடுக்கலும், என்னென்ன கொடுக்கலும்? ஓ மட்டும்தான் கொடுக்கலும். என்ன ஆன்டிபாடி ஏ இருந்தால், ஆன்டிபாடி ஏ இருந்தால் ஏ கொடுக்கல, பியும் கொடுக்கல, இந்த ஏபி கொடுக்கல. பி இருந்தால் பி கொடுக்கல, ஏபியும் கொடுக்கல, அது மூணும் கொடுக்கல. ஓ மட்டும்தான் கொடுக்கலாம், ஓ மாத்திரம்தான் கொடுக்கலாம். இப்போ ஓவில் ஓ ப்ளஸ்ஸா ஓ மைனஸா எது கொடுக்கலாம்னு பார்க்கணும். இப்போ ஓ மைனஸ்ன்னு சொன்னால் ஆன்டிபாடி இருக்கும்னு தானே சொல்கிறாங்க. Rh- மைனஸ்ன்னு சொன்னால் அதில் முதல் உருவில் ஆன்டிபாடி இருக்குமாம். சில சந்தர்ப்பங்களில் ஆன்டிபாடி இருக்கலாம். இந்த ஒரு வேட் பாவிக்காங்க, ஆன்டிபாடி இருக்கும். ஆன்டிபாடி இருந்தால் என்ன சொன்னேன்? மைனஸுக்கு ப்ளஸ் கொடுக்கல. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். மைனஸுக்கு ப்ளஸ் கொடுக்கல சொன்னால் இதில் ஓ ஓ ப்ளஸ் ரெண்டு டைப் தான் இருக்கு. ஓ ப்ளஸ் கொடுக்கல, யார் மட்டும் கொடுக்கலாம்? ஓ மைனஸ் மட்டும். ஓ மைனஸ் கொடுக்கலும். அவ்வளவுதான், சிம்பிள். ஸோ இன்னும் பார்ப்போம். உதாரணத்துக்கு ஏ மைனஸ் பார்ப்போம். அடுத்தது ஏ மைனஸ் வாங்கி, ஏ மைனஸ் வாங்கி ஏக்கு என்ன ஆன்டிபாடி? பி ஆன்டிபாடி. ஏக்கு பி ஆன்டிபாடி. இப்போ ஏக்கு நார்மலாக என்னென்ன பிளட் கொடுக்க இயலும், என்னென்ன பிளட் கொடுக்க இயலும்? ஏக்கு ஏ கொடுக்கலாம், ஓ கொடுக்கலாம், பி கொடுக்கல. என்ன பி ஆன்டிபாடி ஏல ஈக்கி. ஸோ பியும் ஏபியும் கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டுலையும் அடுத்து ஆர்ஹெச், இந்த Rh காரணி பார்க்கணும். இப்போ இதில் ப்ளஸ் வருமே, A plus A minus, O plus O minus. So பார்ப்போம். இப்போ இதில் ஏ மைனஸ்னு சொன்னால், ஏ மைனஸ்னு சொன்னால், ஏ மைனஸ்னு சொன்னால் இதில் ஆன்டிபாடி இருக்கும், ஆன்டிபாடி இருக்கும். மைனஸுக்கு ப்ளஸ் கொடுக்கலான்னு சொன்னேன். ப்ளஸ் ஆன்டிஜன் கொடுக்கலாம், மைனஸ் ப்ளஸ் எதிர்க்கும். அப்போ இதில் ஏ ப்ளஸ் ஏ ப்ளஸ் கொடுக்கலாம், ஓ ப்ளஸ்ஸும் கொடுக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறது ஏ மைனஸ் ஓ மைனஸ். ஏ மைனஸுக்கு ஓ மைனஸும் ஏ மைனஸும் கொடுக்கலாம்.
So easy. Best நார்மலாக எது எது கொடுக்கலும்னு பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் ஆன்டிபாடி இருந்துச்சு சொன்னால், இப்போ ஆன்டிபாடி Rh- மைனஸில் தானே ஆன்டிபாடி இருக்க போகுது. மைனஸ் ப்ளஸ்ஸை எதிர்க்கும். இப்படி பார்த்தா சரி, சிம்பிள். அடுத்தது ப்ளஸில் பார்ப்போம். அநேகமாக மைனஸ் எல்லாம் பார்த்தாச்சு போல். ப்ளஸில் பார்ப்போம். ப்ளஸில் பார்க்கல, ஏபி ப்ளஸ் பார்க்கல போல். ஏபி ப்ளஸ் பார்ப்போம். ஏபி ப்ளஸ்ஸை வாங்கி அடுக்க. ஏபி ப்ளஸ் வாங்கி, ஏபி ப்ளஸ் வாங்கின்னு சொன்னால் ஆன்டிபாடி என்ன? அது ஆன்டிபாடி இருக்காது, ஆன்டிபாடி இல்லை. ஏன்? அதில் ஆன்டிஜென் ஏயும் பியும், ஏஐயும் பியும் ஆன்டிஜென் வச்சிருக்க ஆன்டிபாடி இருக்காது. இப்போ ஏபிக்கு என்னென்ன பிளட் கொடுக்கலாம்? ஆன்டிபாடியே இல்லை. அப்போ ஆன்டிஜென் கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை. நாலு பிளட் டைப்ஸும் கொடுக்கலாம், சரிதானே? நாலு பிளட் டைப்ஸும் கொடுக்கலாம். ஏ, பி, ஏபி, ஓ, நாலும் கொடுக்கல. இப்போ இந்த நாலுலையும் ரிசஸ் காரணப்படி பார்ப்போம். AB plus, Rh plus, so antibody இருக்காது. Rh ப்ளஸ் அதில் ஆன்டிபாடி இல்லை இல்லை. ஆன்டிபாடி இல்லாட்டி என்ன செய்யும்? எல்லாம் கொடுக்கலாம். ஆன்டிபாடி இல்லை தானே, என்ன ஆன்டிஜனாக இருந்தாலும் அதை கொடுக்கலாம். எதிர்க்கிறதுக்கு ஆன்டிபாடி இல்லை. இங்கே ஏல ஏ ப்ளஸ் வரும், ஏ ப்ளஸ், ஏல ஏ ப்ளஸ் ஏ மைனஸ் வரும். அது ரெண்டும் கூட கேளும். இருங்க. ஏ ப்ளஸ், ஏ மைனஸ், பியில் பி ப்ளஸ், பி மைனஸ், ஏபியில் ஏபி ப்ளஸ், ஏபி மைனஸ், ஓவில் ஓ ப்ளஸ், ஓ மைனஸ், இது எல்லாம் கொடுக்கலாம். ரைட் தானே? நார்மலாகவே ஏபிக்கு நாலு டைப்பும் கொடுக்கலும். இப்போ Rh காரணி பார்ப்பீங்க. Rh காரணி இது ப்ளஸ், ப்ளஸ்னா ஆன்டிபாடி இல்லை. ஆன்டிபாடி இல்லைண்டா ஆன்டிஜென் வாரத்தை எதிர்க்கிறதுக்கு ஆன்டிபாடி இல்லை. ஆன்டிஜென் எதிர்க்க ஆன்டிபாடி இல்லாட்டி கொடுக்கலாம். குருதி ஒருங்கொட்டாது. ஸோ அவ்வளோதான். அடுத்த உதாரணம் ஒரு பி ப்ளஸ் பார்ப்போம். பி ப்ளஸ், B plus, B plus வாங்கி பிட ஆன்டிபாடி எது? பிட ஆன்டிபாடி ஏ. பிட ஆன்டிபாடி ஏன்னு சொன்னால் ஏ கொடுக்கலாம், ஏபியும் கொடுக்கலாம். பிக்கு பியும் ஓவும் தான் கொடுக்கலாம், பியும் ஓவும் கொடுக்கலாம். இப்போ ரிசஸ் காரணி பார்த்தா Rh ப்ளஸ், Rh ப்ளஸில் ஆன்டிபாடி இருக்காது. ஆன்டிபாடி இருக்காட்டி ஆன்டிஜென் கொடுக்கலாம். ஆன்டிஜென் இதில் B plus, B minus, O plus, O minus நாலுமே கொடுக்கலாம். ஏண்டா ஆன்டிஜென் எதிர்க்கிறதுக்கு ஆன்டிபாடி இல்லையே. B plus, B minus, O plus, O minus நாலுமே கொடுக்கலாம், நோ ப்ராப்ளம். இதில் பாருங்க, AB plus, AB plus L, AB plus சர்வ வாங்கி, ஏபி ப்ளஸ் சர்வ வாங்கி. ஏபி ப்ளஸ்ஸுக்கு தானே நம்ம கொடுத்தோம். ஏபி ப்ளஸ் வாங்கி எத்தனை நடத்தோம்? ஏபி ப்ளஸ்ஸுக்கு 8 டைப்லேயும் கொடுக்கலும். ஸோ அது சர்வ வாங்கி. ஸோ சிம்பிள் அநேகமெல்லாம் பார்த்துட்டோம் போல இருக்குது. என்னென்னு பார்த்துருக்கோம்? ஏ ப்ளஸ் பார்த்து, பி மைனஸ், ஓ மைனஸ், 4 6 பிளட் டைப்ஸ் பார்த்துருக்கோம். ரெண்டு மிஸ் ஆகுது. என்னது? AB plus, O plus பார்க்கணும், ஓ ப்ளஸ் பார்க்கணும். ஓ ப்ளஸ், பி ப்ளஸ் பார்த்தாச்சு. ஓ ப்ளஸ் பார்ப்போம். ஓ ப்ளஸ், ஓவில் ஆன்டிபாடி எது? ஓவில் ஆன்டிபாடி ஏயும் பியும். ஏயும் பியும் ஆன்டிபாடிண்டா ஏ கொடுக்கல, பி கொடுக்கல, ஏபியும் கொடுக்கல. ஏன்னா அது எதுக்கிறதுக்கு ஆன்டிபாடி இருக்குத்தானே. ஓக்கு ஓ தான் கொடுக்கலாம். ஓக்கு ஓ கொடுக்கலாம். ஓவில் இப்போ அது Rh ப்ளஸ் தானே, ஆன்டிபாடி இருக்காது. ஆன்டிபாடி இருக்காட்டி ஆன்டிஜென் கொடுக்கறதுல பிரச்சனை வராது. ஸோ ஓ ப்ளஸ்ஸும் கொடுக்கலாம், ஓ மைனஸும் கொடுக்கலாம். Very easy. ஒன்று மிஸ் ஆகுது. ஓ ப்ளஸ் பார்த்தேன், ஏ ப்ளஸ் பார்த்தாச்சு, பி மைனஸ் பார்த்தேன், ஓ மைனஸ் பார்த்தாச்சு, ஓ ப்ளஸ் பார்த்தேன், ஏ மைனஸ், AB plus, AB minus பார்க்கணும். ஸோ அதையும் பார்த்துடுவோம். லாஸ்ட் இதெல்லாம் பார்த்தாச்சு. ஏபி மைனஸையும் பார்த்துருவோம். AB minus blood group, AB minus. ஏபிக்கு என்ன ஆன்டிபாடி? ஏபிக்கு ஆன்டிபாடி இல்லை. ஏபிக்கு ஆன்டிபாடி இல்லை, எதுவுமே இல்லை. ஏபிக்கு என்னென்ன கொடுக்கலாம்? ஆன்டிபாடி இல்லாட்டி நாலு பிளட் டைப்பும் கொடுக்கலாம். ஏ பி, ஏபி, ஓ. இதில் இப்போ ஏபி மைனஸுக்கு, ஏபி மைனஸ்னா Rh மைனஸ், Rh மைனஸுக்கு ஆன்டிபாடி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆன்டிபாடி இருக்கும்னு சொன்னால், ஆன்டிபாடி இருக்கும்னு சொன்னால் Rh மைனஸ் தானே, அதில் ஆன்டிபாடி ஆன்டிஜென் இருக்கிறதுக்கு ஆன்டிபாடி இருக்கும். மைனஸ் எதை எதிர்க்கும்? ப்ளஸ் எதிர்க்கும். ப்ளஸ் ஆன்டிஜென் எதிர்க்கும். அப்போ ப்ளஸ் கொடுக்கலாம். இப்போ இதில் எல்லாம் மைனஸ் தான் கொடுக்கலாம். இப்போ ஏலேருந்து A minus, A minus, B minus, AB minus, O minus, minus மட்டும் கொடுக்கலாம். என்ன Rh மைனஸ் தானே, ஆன்டிபாடி இருக்கும். ரெண்டு பொடி இருந்தால் மைனஸ் ப்ளஸ் எதிர்க்கும். ஸோ சிம்பிள் தான். பாருங்கள், மைனஸ் இருக்கலாம் பாருங்கள். ஏபி மைனஸ், இந்த A minus, A minus, O minus எல்லாத்துக்கும் பாருங்கள், மைனஸ் மட்டும்தான் கொடுக்க இயலும். மேலே பாருங்கள், பி மைனஸ், பி மைனஸுக்கு பி மைனஸ், ஓ மைனஸ் தான் கொடுக்க இயலும். ஓ மைனஸுக்கு ஓ மைனஸ் மட்டும்தான். ஏ மைனஸுக்கு ஏ மைனஸும் ஓ மைனஸும். ஏபி மைனஸுக்கு நாலு நாலு பிளட் டைப்லையும் மைனஸ் மட்டும் கொடுக்க இயலும். மைனஸுக்கு மைனஸ் மட்டும் தான் கொடுக்க இயலும். அதே இதை வாங்கி ப்ளஸ்ஸாக வரக்க, Rh ப்ளஸில் வரக்க, வாங்கி ப்ளஸ்ஸாக வரக்க, உதாரணத்துக்கு ஏபி ப்ளஸ், ஏ மைனஸும் கொடுக்க இயலும், ஏ ப்ளஸ்ஸும் கொடுக்க இயலும். பி ப்ளஸ் வாங்கி பி ப்ளஸ்ஸும் கொடுக்க இயலும், பி மைனஸும் கொடுக்க இயலும், மைனஸ்லாம் கொடுக்க இயலும். Rh மைனஸாக வரக்க பிளட் டைப் மைனஸ் மட்டும்தான் கொடுக்க இயலும். இந்த இதுகளை நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ என்னென்ன இதுகளுக்கு, இப்போ Rh மைனஸ்ன்னு சொன்னால் மைனஸ் பிளட் மட்டும்தான் கொடுக்க இயலும். அப்படி விளங்கி வச்சுக்கிட்டா போதும். வாங்கி ப்ளஸ் ஆகிறக்க மைனஸும் கொடுக்க இயலும். இப்போ ஒவ்வொன்றும் அப்படி இதே மாதிரி எல்லாத்தையும் ஒரு இது செட்டில் எடுத்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் பிளட் டைப்ஸ். கொஸ்டின் செஞ்சு பாருங்கள், கிளியர் ஆகும்.